அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படுத்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு சுக்ரன், ரண அருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு தனாதிபதி குரு ராசியை பார்க்கிறார். எல்லா காரியங்களுமே முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும். உங்களுடைய திறமை வெளிப்படும். பல வகையில் முன்னேற்றம் உண்டாகலாம். தொழில் வியாபார தொடர்பான காரியங்களில் தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றங்கள் தாமதப்படலாம். குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகும். கலைத்துறையில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அரசியலில் நீங்கள் எடுத்த காரியத்தை எப்படியுமே செய்து முடித்து விடுவீங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். திறமை வெளிப்படலாம். புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். இதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலத்தில் உங்களுக்கு அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கக்கூடியதாகவும், வியாபார தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல்திறமை வெளிப்படும். இதனால் மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலத்தில் தாராளமான தன வரவு வரும். செல்வம் சேரும். பல வகையில் பேரும் புகழும் ஏற்படலாம். தைரியம் கூடக்கூடியதாகும். உயர் ரக வாகனங்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. பொழுதுபோக்கு உபகரணங்கள் யாவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். வீட்டில் மங்கள காரியங்கள் ஈடேறக்கூடியதாகும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகுந்த உற்சாகம், நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட வகையில் இருக்கு. புத்திர பாக்கியம், புத்திரனால் உதவி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் பரிபூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தன சேர்க்கை உண்டு. பெண்களால் மன மகிழ்ச்சி ஏற்படலாம். அரசு வகை ஆதாயம் மற்றும் உதவிகளால் புதிதான தொழில் தொடங்கக்கூடியதாகவும் ஒரு நிலை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் உங்களுக்கு குவிஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளால் உங்களுடைய தொழிலில் ஏற்றம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி மற்றும் நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு காலம் இது. பயண யோகம் ஏற்படக்கூடியதாகும். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறலாம். மாணவர்களுக்கு படிப்புல தேர்ச்சி ஏற்படும். அறிவு சுடரொளி வீசக்கூடியதாகும். சிலருக்கு புதிய கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பணம் வந்து சேரக்கூடியதாகவும் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகக்கூடியதாகும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படி வருமானம் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. தாய் தந்தையாரின் உடல்நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவினர்களால் பரிபூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தன சேர்க்கை உண்டு. பெண்களால் மன மகிழ்ச்சி ஏற்படலாம். அரசு வகை ஆதாயம் மற்றும் உதவிகளால் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். உங்களின் திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் உங்களுக்கு குவியும். புதிய முதலீடுகளால் தொழில் ஏற்றம் காணக்கூடியதாகவும் தங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் இது அப்படின்னு சொல்லப்படுது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தில் பொருளாதார முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். குடும்ப விழாக்கள் சந்தோஷம் தருணங்களாக அமைஞ்சிருக்கு. மனைவியின் உறவு சீராக இருக்கும். மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடியதாகும். சேமித்த சேமிப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தையில் ஆலோசித்து புதிய முதலீடுகளை செய்வது உங்களுக்கு இழப்பை குறைக்கக்கூடிய வழிவகுக்கும். தொழிலில் உங்களுடைய கூட்டாளிகளின் கடின உழைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை ஏற்படுத்தும். மனைவிமார்கள் தங்களுடைய கணவரிடம் இருந்து உண்மையான காதலையும் உன்னத அன்பையும் பெறுவாங்க. தீய குணம் உள்ளவர்களுடைய பயம் ஏற்படக்கூடியதாகும். அத்தகைய நபர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருப்பது இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்திலுமே தெளிவான முடிவை நீங்கள் எடுப்பீங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள ஆர்வம் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்குது. அறிவியல் கணித பாடங்களில் கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற உதவும். ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதால் உங்களுடைய மனதில் துணிச்சல் உண்டாகும். எதிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலத்தில் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகளை பெறலாம். வீட்டின் சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குது. உங்களின் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரம். வேலை மாற்றம் நினைப்பவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் தேடி வரக்கூடிய வகையில் வேலைகள் கிடைச்சிருக்கு. குடும்ப உறுப்பினர்களுடன் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் உங்களின் முன்னேற்றத்தையும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கு வேலை சுமையாக கூட இருக்கலாம். சில இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் போராட்டமாக கூட இருக்கலாம். உத்தியோக ரீதியான உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு திட்டமிட்டபடி நடக்கும். வியாபாரத்தில் வருமானம் கைகூடி வரும். புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த போட்டிகளை விலகி மன நிம்மதி அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அலுவலகத்தில் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு, வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடியதாகவும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் மூலம் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு ஏற்றமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளுடைய போக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பணத்தை சேமிப்பதில் நீங்கள் அதிக அக்கறை செலுத்தலாம். கலைத்துறையில் கிடைக்கின்ற வாய்ப்புகளை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி வெற்றியை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் நேர்த்தியாகும் கவனமாகவும் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலத்தில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். சனி இரண்டில் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் அதிக ஒரு லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் பக்குவமாக நீங்கள் செய்ய வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானையும் மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். தொழிலில் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சில இடங்களில் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடியதாக, உடல்நலனில் திடீரென அசௌகரியம் உண்டாகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சூரியன், கேது, புதன் சஞ்சரிப்பதால் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். புதிய நண்பர்களால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்பது நல்லது.
குரு பார்வை ராசிக்கு கிடைப்பதால செல்வாக்கு உயரும். நீங்கள் நினைப்பது நடக்கக்கூடியதாகும். செய்து வரும் தொழில் உங்களுக்கு விருத்தியாகக்கூடியதாகும். பொருளாதார நிலை உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.